ங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே என் நெஞ்சம் நிறைந்த நயர்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா உங்கள் அத்துணைவிற்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றைய ராசி வலன்கள் பாகபரும் தமிழ் வருடத்தில் இது விசுவாவசுவ வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் இன்னைக்கு கிழமை வியாழக்கிழமை இன்னைக்கு சந்திர பகவான் பூசம் நட்சத்திரத்துக்கு மேலே பயணம் பண்ணிட்டு இருக்கார் மாத சிவராத்திரி மாமரம் புளிய மரம் மரம் தென்னை மரம் இவற்றை நடுவதற்கெல்லாம் இது நல்ல நாள் மேஷராசி என்பர்களே சந்திர பகவான் சனியுடைய சாரத்தில் இன்னைக்கு போயின் இருக்க சனி பகவான் எப்படிப்பட்டவர்னா உங்களுக்கு உத்தியோகத்துக்கு தரக்கூடியவர் உங்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் இப்ப இந்த சனி வக்கரமா இருக்கார் உத்தியோகத்துல பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறவா இந்த நாளை பயன்படுத்தணும் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வேலையில் ஏற்படும் சிலருக்கு இப்ப இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும் ஊர் மாற்றம் ஏற்பட்டிருக்கும் சரியா எனக்கு வேலையே கிடைக்கலையே அப்படிங்கிற யங்ஸ்டர்ஸ் மிடில் ஏஜ்ல வேலை பறி போனவங்க இன்னைக்கு முயற்சி பண்ணா வேலை வாய்ப்பு கிடைக்கும் மனசுல ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்து கவலைப்பட வேண்டாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் குறிப்பா வியாபார பெருமக்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் இன்னைக்கு உண்டு ஆனா உடம்புல ஒரு அசதி இருந்து உங்கள் உழைப்பு இருக்கும் சாப்பாடு விஷயத்துல மட்டும் சீனியர் சிட்டிசன்ஸ் கொஞ்சம் கூட கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் நல்ல பண வரவு வந்து சேரும் ரிஷபராசி என்பர்களே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல நாள் நிறைய யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க வேலை சம்பந்தமான ஒரு இன்டர்வியூ ஓட்டர் பண்ணுவாங்க இந்த ஜாப் கிடைச்சிடும் அதே மாதிரி ப்ரமோஷன் யோகமும் பலருக்கு இப்போ இருக்கு செய் தொழில் விருத்தி அடை பணவரவு நல்லா இருக்குமா சார்னா திருப்திகரமாக இருக்கும் சமுதாயத்தில் ஒரு முக்கியமான நபராக ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் சகோதரர்களோடு வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும் நல்ல விருந்து விசேஷங்களில் இருக்கக்கூடிய நாள் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்கள் இன்னைக்கு ஒரு பரபரப்பா செயல்படுவீங்க ஒரு பக்கம் உங்களுடைய தொழிலுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் இன்னொரு பக்கம் உங்களுடைய உறவுகள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க விருந்து விசேஷங்கள் செய்ய போகிற ஒரு முக்கிய முயற்சிக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் ஆயத்தப்படுத்துவீர்கள் எடுத்து வச்சுக்கிடுவீங்க கடுமையா உழைப்பீங்க இன்னைக்கு இன்னைக்கு பரபரப்பா செயல்படுவீங்க சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் மனைவி சப்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்கள் பிள்ளை வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சந்தோஷமான நாள் நல்ல ஆடை உடுத்திக்கிறது சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் இந்த நாள் மகிழ்ச்சியா இருக்க போகுது உறவுகள் மத்தியில் உங்கள் கௌரவம் பெருகும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் கடகராசி என்பர்களே சந்திர பகவான் இன்னைக்கு ஜென்மத்தில் போயின்னு இருக்கார் சனி பகவானுடைய சாரத்தில் அப்ப இன்னைக்கு ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய நபர் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு காத்திருப்பார் இன்னைக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கூடி வரும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தான் வேணுங்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் கூடி வரும் இளைய சகோதரர் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார் பழைய வீட்டை விற்கணுங்கிற முயற்சி பண்றீங்க இந்த விற்பனை மிகச்சிறப்பாக அமையும் கலைஞர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இன்றைக்கு ஏற்படும் சிம்மராசி என்பர்களே சிம்மராசிக்காரர்களுக்கு இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சியா இருக்கார் ராசியில சூரியன் ஆட்சியா இருக்கார் இந்த நாளில் எந்த காரியத்திற்காக நீங்கள் பயணம் செய்தீர்களோ அந்த காரியம் வெற்றி அடையும் சுக்கர பகவானை பாத்தீங்கன்னா இந்த நாளில் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் செய்வார் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கெடுப்பீர்கள் சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள் உறவினர்கள் அவர்களோடு பேசி மகிழ்வீர்கள் இது ஒரு கல்யாண செய்தியை கொண்டு வந்து தரும் சுப கல்யாண வைபோகமே என்று நல்ல கல்யாண செய்தியை கொண்டு வந்து தரும் நல்ல கல்யாணத்தில் பங்கெடுக்க போறீங்க குடும்பத்தில் கல்யாண நிகழ்வுகள் கூடி வரும் அவ்வளவு சிறந்த நாள் வியாபார லாபம் கூடும் தாயுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கணும் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில சில இடத்துல கருத்து மாறுபாடுகள் வந்து போகும் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கிட்டால் அந்த நாள் நல்ல நாள் கன்னிராசி என்பர்களே இது ஒரு வெற்றிகரமான நாள் லாபத்தில் சந்திரன் போறார் மூத்த பெண்மணி ஒருவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார் வியாபார லாபம் கூடும் ஒரு மன தாங்கல் ஏற்படும் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க சுப செய்தி கூடி வருங்க நல்ல தன லாபம் கொடுங்க எதிர்பார்க்கிற முக்கியமான மனிதர்கள் உங்களை வந்து சந்திப்பாங்க ஆனந்தமான ஒரு நாள் நல்ல நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் தன வருமானம் பெருகும் மகிழ்ச்சியான நாள் துளாராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார் சந்தோஷமான அனுபவங்களை தருவார் இந்த நாளில் சந்திர பகவான் பத்தாம் மடத்துல இருக்கார் சிலருக்கு எனக்கு சரியாகவே வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஜாப் இன்னைக்கு கிடைக்கும் சார் நான் ஒரு கம்பெனி நடத்தின்னு இருக்கேன் எனக்கு நல்ல பணியாளர்கள் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒர்க்கர்ஸ் வருமானம் பெருகும் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் உடம்புல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை ஒன்று மருத்துவத்தினால் குணமாகும் வியாபாரம் நீங்க எதிர்பார்க்கிற நல்ல தகவல்களை கொண்டு வந்து கொடுக்குது மிக சிறப்பான நாள் ரிச்சிகராசி என்பர்களே பிருச்சிகராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்க சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க விருந்து விசேஷங்களை நீங்க கலந்துக்கிடுவீங்க அதே நேரத்தில் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும் மகன் வகையில மகள் வகையில நீங்க ஒரு செய்தி எதிர்பார்த்திருப்பீங்க நீங்க எதிர்பார்த்தபடி அவங்க நடந்து கிடலைன்னு உங்க மனசுக்கு தோணும் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஆனால் எதிர்பார்த்த லாபம் கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் மனசுக்குள்ள இருக்கும் சகோதரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள் நல்ல நாள் தனுசுராசி என்பர்களே தனுசுராசிக்காரங்களுக்கு ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார் பூச நட்சத்திரத்தில் நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே இருக்கணும் பிறவினால் சில நேரங்களில் சில இளைஞர்கள் இடையூறுகள் இருக்கலாம் நீங்க ஒரு வேலை செய்துட்டு இருக்கிற போது பிறவினால் சில இடையூறுகள் இருக்கலாம் ஆனாலும் இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அம்மாவுடைய உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கிடணும் முடிஞ்சா இன்னைக்கு செய்வதையே விட்டுறலாம் வியாபார பெருமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி வியாபாரம் பண்ணணும் புதியவர்களை நம்பி எந்த முயற்சியிலும் இறங்க வேண்டாம் மகர ராசி என்பர்களே மகர ராசிக்காரங்களுக்கு ஏழாம் மடத்துல சந்திர பகவான் செல்வது ஒரு யோகம் நல்ல ஒரு பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் இன்னைக்கு கிடைப்பாரு மூணாம் மடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகத்தை இப்போ நமக்கு கொண்டு வந்து கொடுக்குறாரு இந்த வேலையை தானே தேடிக்கிட்டே இருந்தோம் அந்த நல்ல வேலை நமக்கு கிடைச்சிரும் அஷ்டமத்தில் சூரியன் இருக்கார் எந்த காரணம் கொண்டும் நம்ம ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை பகைச்சிக்க கூடாது சில குடும்பங்களில் அப்பாவுடைய அட்வைஸ் இப்போ பிள்ளைகளுக்கு பிடிக்காம இருக்கும் அரசியல்வாதிகளை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறது அதை பற்றி சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடுவதை இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும் இந்த நாள் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும் யோகமும் உண்டு கும்பராசி என்பர்களே ரொம்ப மகிழ்ச்சியான நாள் நல்ல விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிடுவீங்க ஆனால் பரபரப்பாகவே இன்னைக்கு செயல்படுவீங்க நல்ல புதிய ஆடைகள் உடுத்துவது பிறர் முன்னால் கௌரவமாக நடந்து கொள்வது அதெல்லாம் இருக்கும் ஆனால் தேக ஆரோக்கியத்துல ஹெல்த்ல ஒரு சின்ன இடையூறு இருந்துகிட்டு தான் இருக்கும் உங்களை ஆயத்தப்படுத்திக்கிடுவீங்க ஒரு பரபரப்பாக செயல்படுவீர்கள் திட்டமிட்டு செயல்படுவீர்கள் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்துல செயல்படுவீங்க வியாபாரம் எதிர்பார்க்கிற கடன் உதவியை கொண்டு வந்து கொடுக்கும் பிள்ளைகள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் கண் ரிஷ்டி அதிகமாகப்படும் மீனராசி அன்பர்களே நல்ல நாள் மீன ராசிக்காரங்களுக்கு இது மகிழ்ச்சியான நாள் இந்த நாள்ல சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போயின்னு இருக்க வியாபாரத்தில் படு சாமர்த்தியசாலியாக செயல்பட போறீங்க படிக்கிற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் அருமையாக கைகூடி வரும் குல தெய்வ வழிபாடு செய்யணும் குலதெய்வ வழிபாடால் மிக பெரிய ஆனந்தம் உங்களுக்கு உண்டாகும் இதனால் சிவபெருமான் வழிபாடும் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கொண்டு வந்து கொடுக்க போறது வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும் அன்பர்களே நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா சர்வஜன சுகினோபவன்க